வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் வெளி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். எல்லாமே குறைந்த விலையில், அதுவும் இல்லாமல் முளைப்பு திறன்லாம் ரொம்பவும் நல்லாவே இருக்கும். நம்ம தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஆடுகளுக்கு அடர் தீவனம் அப்புறம் பசுந்தீவனம் இது மாற்றி மாற்றி கொடுத்தோம்னா என்ன ஆகும், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த அடர் தீவனத்தை பற்றி தான் ஒரு நம்ம ஒரு விழிப்புணர்வு, அதுவும் இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு 100% இந்த அடர் தீவனத்தை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வழக்கமாக கொடுக்குற அடர் தீவனத்தை தான் நம்ம ஒரு ஆடுகள் விற்பனை செய்கிற வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டே வரணும். நம்ம மாதத்திற்கு ஒரு முறை நம்மளுக்கு பிடிச்ச அடர் தீவனத்தை மாற்றிக்கிட்டே வந்தோம்னா ஆடுகள் வந்து சரியாக சாப்பிடாது. அதுக்கப்புறம் எடை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரே டேஸ்ட் அது விரும்பிடும். அதனால் நம்ம என்ன சாப்பிட்ருக்கோமோ அதையே நம்ம வந்து ஆடு வந்து சாப்பிட்ணுன்னு மனநிலையில் ஒரு இதில் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம கரெக்டாக டைமிங்கை மெயின்டைன் பண்ணணும்னா அந்த டைமிங்லேயே நம்ம போட்டுடணும். ஒரு மணி நேரம் லேட்டு இல்லாட்டி 2 மணி நேரம் லேட்டு, அப்படியும் இல்லாட்டி நம்ம ஒரு நாள் விட்டு இன்னொரு நாள் போடணும். அந்த மாதிரி இருந்தால் கூட ஆடுகள் வந்து உடல் எடை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த அடர் தீவனத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு புரதச்சத்து நிறைந்தது. அதுவும் இல்லாமல் ஆடுகளுக்கு ரொம்பவும் ரசனை மிகுந்து அது மெய்மறந்து சாப்பிடக்கூடிய ஒன்றுனா இந்த அடர் தீவனத்தை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆடுகள் வந்து குனிஞ்ச தலையை வந்து மேலே அண்ணாந்தே பார்க்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ரசித்து சாப்பிட்டுட்ருக்குங்க. இந்த பசுந்தீவனத்தை கூட அந்த அளவுக்கு சாப்பிடாது. அடர் தீவனத்தை அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு ஆடுகள் இறக்குறதுக்கு கூட ஒரு இது நேரிடும். அதனால் நம்ம அந்த அளவுகளை கம்மியாக போடுங்க, அதான் ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஆடுகள் வந்து கழிச்சல் ஏற்பட்டுருச்சுன்னா அந்த ஆடை மட்டும் நம்ம தனிமையில் வச்சுட்டு ஒரு 2 நாள் இல்லாட்டி 3 நாள் கழிச்சு நம்ம அந்த ஆடுகளுக்கு மட்டும் சாப்பாடு போட்டோம்னா ரொம்பவும் நல்லது. அதுவும் இல்லாமல் ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு 3 உணவுகள் கண்டிப்பான முறையில் கொடுக்கணும். ஒன்று பசுந்தீவனம், ஒன்று அடர் தீவனம், அதுக்கப்புறம் உலர் தீவனம். உலர் தீவனன்றது காஞ்ச தீவனங்களை நம்ம கொடுக்குறது தான். இந்த பசுந்தீவனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கோஎஃப்எஸ் ட்ரெயின், வேலி மசால், சவுண்டல், அகத்தி, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு புல் கிடச்சா அதை கூட போடலாம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா ஆடுகள் ரொம்பவும் உடல் எடை கூடும். அதுவும் இல்லாமல் நம்ம எதிர்பார்க்குற வெயிட்டு அந்த ஆடுகளுக்கு வந்து உண்டாகும்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு செம்பரி ஆடுகளுக்கு தான் நல்ல உடல் எடை கூடும்னு நம்ம அனுபவத்தில் இருக்குது. ஏன்னா வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியான அளவில் தான் கூட்டிகிட்டே வரும். ஒரு 3 கிலோ இல்லாட்டி 2.5 கிலோ அந்த மாதிரி தான் வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் உடல் எடை கூடும். அதுவே செம்பரி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் உடல் எடை 4லேருந்து 4.5 இந்த ரேஞ்சில் கண்டிப்பான முறையில் கூடும். நம்ம போடுற அடர் தீவனம் ஃபுல்லாமே துவரந்தூசி, அப்புறம் குச்சி புண்ணாக்கு, பருத்தி விதை, அப்புறம் கொஞ்சோண்டு அரிசி, இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம வந்து போட்டுட்டு வந்துட்ருக்கோம். நீங்கள் உங்கள் ஆடுகளுக்கு என்னென்ன விஷயங்கள் போட்டுட்டு வந்துட்ருக்கீங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சும்மா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னாலே போதும், நம்மளுக்கு புரிஞ்சுக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் இப்போ பண்ணைகள் எதுவும் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் நம்மளுக்கு ரொம்பவும் அருகாமையில் இருந்தீங்கன்னா நம்ம கண்டிப்பான முறையில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இலவசமாகவே பண்ணி தருவோம். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ரீச் ஆகலாம். அந்த ஒரு காரணத்தினால ஓரளவு ரீச் ஆகிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3700 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம்னு சொல்லலாம். விரைவில் ஒரு 4000 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பிஸியாக இருந்தனால நம்ம வீடியோ வந்து போட முடியல. உங்கள் சந்தேகத்தை நீங்கள் தெரிவிங்க. குறிப்பாக இந்த ஆடுகளை பற்றி நீங்கள் கண்டிப்பான முறையில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நம்ம தீர்த்து வைப்போம். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம கண்டிப்பான முறையில் சொல்லி தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் மித்த ஃபீல்டு, அதாவது கோழிகளை பற்றி நம்மளுக்கு அந்தளவுக்கு அவ்வளோவா அதிகமான அளவில் நாலேஜ் இல்லை. அதனால தான் நம்ம முன்கூட்டியே வீடியோ வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு ஒரு இதாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த வெள்ளை கழிச்சல், அதுவும் இல்லாமல் இந்த பச்சை கழிச்சல், அப்புறம் ரெக்கை உங்களுக்கு என்ன விதமான இது பண்ணலான்ட்டு இயற்கை முறையில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம குறிப்பாக இந்த ஆடுகளை பற்றி தான் நம்ம பேஸ் பண்ணி போக போகிறோம். அதுவும் இல்லாமல் நாய்களை பற்றியும் போடலான்ட்டு இருக்கோம். வீடியோ அடுத்தடுத்து வரும். நம்ம இனிமேல் 8 நிமிஷம் நம்ம கண்டினியூஸாக போடலாட்டி சரி, கண்டிப்பான முறையில் நம்ம 4 நிமிஷமாச்சும் டெய்லி நம்மளோட வீடியோ உங்களுக்கு வரும். நீங்கள் அதை பார்த்து ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். இல்லாட்டி இந்த விஷயங்களை செஞ்சீங்கன்னா நீங்கள் உங்கள் லாபம் அடையலாம். ஏன்னா நம்மளுக்கு நடந்த ஒரு விஷயத்த நம்ம அடுத்தவங்களுக்கு வெளிப்படுத்தினோம்னா நீங்கள் வந்து அதிலேருந்து மீண்டு கூட வரலாம். ஏன்னா எனக்கு நடந்த விஷயம் அடுத்த நாள் இல்லாட்டி ஒரு 2-3 நாள் கழித்து உங்களுக்கு நேரிடக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு நீங்கள் அதை கவனிச்சிங்கனாலே போதும், அந்த விஷயத்துலேருந்து நம்ம வந்து தப்பிச்சு வந்துடலாம். நம்ம ஆடுகளுக்கு வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நம்ம உணவு முறை மட்டும் நீங்கள் மாற்றாங்க. அப்படி மாற்றாமல் இருந்தாலே போதும், ஆடுகளுக்கு வந்து ஒரே விதமான பசுந்தீவனமாக இருக்கட்டும், அப்புறம் பசுந்தீவனம் கூட வேறு வேறு பசுந்தீவனங்களை போடலாம். இந்த அடர் தீவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.